திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே புனித வெள்ளி சிலுவை யாத்திரைக்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிமாறன் வழங்கியிருக்கலாம். மணிமாறன், வணக்கம். என்ன நடந்தது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த கெங்காபுரம் கிராமத்தில் புனித அந்தோணியார் கத்தோலிக கிறிஸ்துவ தேவாலயம் உள்ளது. இங்க வருடந்தோறும் புனித வெள்ளி முன்னிட்டு பெரியார் சமத்துவபுரத்திலிருந்து இறைவன் இயேசு சிலுவையில் அறைந்ததை நினைவு கூறும் வகையில் இளைஞர்கள் வேடமணிந்து கெங்காபுரம் வழியாக புனித அந்தோணியார் தேவாலயத்திற்கு சென்று வருவது வழக்கம். இந்நிலையில் இப்பகுதி மக்கள் கிறிஸ்துவர்கள் மதமாற்றம் செய்வதாக புனித வெள்ளி அன்று சிலுவை பாதை நிகழ்ச்சி ஊருக்குள் வரக்கூடாது என சேத்துப்பட்டு வட்டாட்சியர் அகதீஸ்வரன் மற்றும் சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தனர். இது குறித்து கடந்த 17ஆம் தேதி இரு தரப்பினரும் அழைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமரச கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் முடிவு எட்டப்படாததால்
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வட்டாட்சியர் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு பிறகு நிகழ்ச்சி நடைபெற அனுமதி அளிப்பதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சிலுவை பாதை நிகழ்ச்சியானது ஊருக்குள் சென்று வந்தால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் என அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் கிறிஸ்தவ மக்கள் சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் பங்கு தந்தை செல்வம் தலைமையில் ஜெபமாலை பாடியபடி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் கெங்காபுரம் அதனை சுற்றியுள்ள கிராமத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிலுவை பாதை நிகழ்ச்சியை முன்னிட்டு சேத்துப்பட்டு வட்டாட்சியர் அகதீஸ்வரன் மற்றும் போளூர் காவல்துறை கண்காணிப்பாளர் மனோகரன் தலைமையில் 4 காவல் ஆய்வாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட போலீசார் சிலுவை பாதை நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி மணிமாறன்.